Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். பிரியமானவர்களே, ஆண்டவரை விடுதலையோடு ஒரு மகிழ்ச்சியோடு ஆண்டவரை தொழுது கொள்ள முடியாத அளவிற்கு நம்முடைய வீட்டில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சோதனை என்கிறதான ரட்டு நம்மை சோர்வடைய செய்த எல்லா காரியங்களையும், நம்மை சோர்வினாலே நம்மை மூடி போட்ட, நம்மை எழும்ப முடியாமல் படுக்கையாக போட்ட நம்முடைய வியாதியை மாற்றப் போகிறார். உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றப் போகிறார். உங்களுடைய கவலைகளை மாற்றப் போகிறார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை, எல்லா குறைவுகளை நீக்கி நிறைவான ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், என் புலம், தாவீது சொன்னது போல விசுவாசிப்போம், கர்த்தர் என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். என்னுடைய கட்டை, என்னுடைய ரட்டை களைந்து போடுவார். என்னை மகிழ்ச்சியினாலே என்னை உடுத்துவிப்பார் என்று சொல்லி என்னுடைய என்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நான் எழும்ப முடியாத இருக்கிற இந்த சூழ்நிலையை நிச்சயமாக இன்றைக்கு எனக்கு மாற்றி அற்புதத்தை செய்வார், என்னை மகிழ்ச்சி அடைய செய்வார் என்று விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன், உங்களுடைய விண்ணப்பத்துக்கு பதில் தருகிற தேவன். நிச்சயமாக இந்த நாளில் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். விசுவாசத்தோடு சொல்லுங்கள், ஆண்டவரே, இந்த புலம்பலை நீ எனக்கு நடனக்களிப்பாக மாற்ற பண்ணின தயவுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். நிச்சயமாக உங்கள் புலம்பலை ஆண்டவர் நடனக்களிப்பாக மாற்றுவார். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் கூட ஆண்டவரே, இந்த புலம்பலை, இந்த பிரச்சனையை என்னை விட்டு மாற்றி போடுங்க, நீக்கி போடுங்க சொல்லும்போது நிச்சயமாக அவர் எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை மகிழ்ச்சியினாலே உங்களை உடுத்து வைப்பார், உங்களை நிரப்புவார், உங்கள் மனதை சந்தோஷத்தினால் நிரப்புவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பனே சிறுதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்தபடி வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, உம்மை துதிக்க முடியாத அளவுக்கு, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாத அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சோதனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகள் எல்லாவற்றையும், எல்லா போர்வைகளையும் எல்லாம் மாற்றி போடுவீராக. மகிழ்ச்சி என்னன்னா கட்டினாலே எங்களை இடை கட்டுவீராக. ஆண்டவரை, பிசாசின் எங்களுடைய எல்லா பிசா எங்கள் மேலே சுமத்திக்கிற எல்லா ரட்டையும் போர்வைகளையும் எடுத்து போடுவீராக ராஜா. களைத்து போட்டு எங்களை மகிழ்ச்சினாலே நிரப்புங்க ராஜா. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றப் போகிறார். உங்கள் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சியினாலே உங்களை இடை கட்டப் போகிறார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.